Hello friends, welcome to Athirath Vlogs. So பலாப்பழ சீசன் வந்துருச்சு. ஸோ இந்த பலாக்கொட்டையை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு. இது நம்ம யூஸ்வலாக செய்கிற ஸ்டைல் தான். ஸோ பலாக்கொட்டை பலாப்பழம் வாங்கிட்டு அந்த மிச்சம் இருக்க கொட்டையில் தனியாக நீங்கள் கேட்டிங்கன்னா கூட தருவாங்க. அதில் மேலே இருக்க அந்த தோலை எடுத்துட்டு நல்லா கழுவி நான் வச்சுருக்கேன் நான். இதை வெறுமனே நீங்கள் சாம்பார் வச்சாலும் நல்லாயிருக்கும். அதை விட இது கூட ஒரு கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி காய் சேர்த்து போட்டு வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முருங்கைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு கத்திரிக்காய், கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வச்சு நம்ம யூஸ்வலாக வைக்க போகிற அதே சாம்பார் மெத்தட் தான். ஸோ நான் என் ஸ்டைலில் நான் வைக்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக இந்த சீசனில் வந்து இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ பருப்பை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் நல்லா. ஸோ பருப்பு ரெடியாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பேச்சுலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே டைம் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ விட்டு எடுத்துட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. பட் அதை விட உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிட்டு அது கூட அந்த மசாலாவும் சேர்த்து வதக்கிட்டு அந்த பருப்பு சேர்த்து வச்சுட்டு கடைசியாக தாளிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த பலாக்கொட்டையை வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா ப்ரெஷர் குக்கர் பண்ணி கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிறேன் நான். ஸோ இப்போ ப்ரெஷர் குக்கரில் நான் அது போட்டு வச்சுட்டேன். அது வெந்து வர வரைக்கும் நம்ம இந்த நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கி கலர் மாறி இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் தனியா பொடி, குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணிங்கன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அப்படியே ட்ரையாக வதக்குனிங்கன்னா சில டைம் மசாலா வந்து கருகிரும். அதனால் கொஞ்சமே கொஞ்சம் தண்ணி, அந்த காய்கறி வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து காய்கறி கொஞ்சம் வேகட்டும். காய்கறி வெந்ததுக்கப்புறம் நான் வச்சிருந்த பருப்பை வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பலாக்கொட்டையும் வந்து ரெண்டையுமே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பலாக்கொட்டை போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமே கொஞ்சம் புளி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டிதான். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சாம்பார் வைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறி கூட போட்டு இந்த மாதிரி பலாக்கொட்டை வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ப்ரெஷர் குக் பண்ணதுனால இது வந்து பலாக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓரளவு இது எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. புளி கொஞ்சம் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
சில பேர் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காவும் அரைச்சி ஊற்றுவாங்க. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் நல்லா கொதி வந்து காயெல்லாம் வெந்து நல்லா செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து வெங்காயம் வடகம் வச்சு தான் தாளிக்க போகிறேன். வெங்காயம் வடகம் இல்லையா அப்படின்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, அதுக்கப்புறம் வெந்தயம் இதை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. Thank you.